இது ஒரு நல்ல ஏற்றமான அமைப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த நிலையிலும் பெரிய சிறப்பான அமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. உடல்நிலை தொந்தரவுகள் அடிக்கடி ஏற்படுவது மாதிரியான ஒரு காலகட்டம். ஆக ஹெல்த்தில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். கடன் தொந்தரவுகளை அதிகரிக்கின்ற மாதிரியான எந்த விஷயத்திலும் அகலக்கால் வைக்காமல் இருப்பது நல்லது. விரலுக்கு ஏற்ற வீக்கத்தோடு எதையும் செய்ய வேண்டும். அப்போ இருக்கிறத வச்சு வண்டியை ஓட்டிக்கிறது மிக மிக நல்லது. நல்லா இருக்கு யோகி, நீங்கள் பேசுகிறது அற்புதமான முறையில் வீடியோ பார்க்கலான்னு வந்தால் எங்களுக்கு ஆப் வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுடைய மனநிலை இருக்கும். வெளிப்படையாக சொல்லணும்னு வச்சுங்களேன், உத்தியோகம், தொழில் அமைப்புகள், ஆரோக்கிய அமைப்புகள், பொருளாதார அமைப்புகள், இந்த பொருளாதார அமைப்புகள்லாம் பார்த்திங்கன்னா தேவையில்லாத கடன் சுமையில் சிக்கிற மாதிரி இருக்குங்க. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சனிப்பெயர்ச்சி நடக்க இருக்கின்றது நம்ம அனைவரும் அறிந்த ஒன்று தான். அந்த sani peyarchi எப்பொழுது நடக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா 2026 25ஆன்னு நிறைய நண்பர்களுக்கு குழப்பம் உண்டு. 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தற்பொழுது இருக்கிற கும்ப ராசி இருக்குது பாருங்க, அதில் இருந்து மீன ராசிக்குள்ளே சனி போகிறாருங்க. இப்போ அதுக்கான பலாபலன்களை தான் நம்ம பார்க்க இருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவில்களில் பூஜை பண்ணுறது, திருநள்ளாறில் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் வாக்கிய பஞ்சாங்கம் நம்ம தமிழகத்தில் நடப்பில் இருக்கிறதுனால அது 2026 தான் பெயர்ச்சி. இங்கே வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றவராக இருந்தீங்கன்னா 2026 பெயர்ச்சி. திருக்கணிதத்தை நீங்கள் பின்பற்றீங்கன்னா 2025 பெயர்ச்சி. எது சார் கரெக்டு? ரெண்டுமே கரெக்டு தான். நீங்கள் எந்த பஞ்சாங்கத்தை பின்பற்றீங்களோ அதை பின்பற்றி நீங்கள் பலன் பார்த்துக்கிடுங்க, குழப்பம் வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி மீன ராசிக்குள்ளாக பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தை தொடுகின்ற அமைப்புகளில் சனி பெயர்வு பெறுகின்றார். இந்த சனியினுடைய பெயர்வு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு, 27 நட்சத்திரக்காரர்கள் இருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்கும், எங்கு கவனமாக இருக்கணும், எந்த காலகட்டம் சிறப்பு, எந்த காலகட்டங்களில் கவனம் தேவை அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு, சரிங்களா? அதுக்கு முன்னுக்கு ஒரு சின்ன தகவல். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு கோச்சார பலன். கோச்சாரம் அப்படின்னாலே ஒரு பொது பலன், அதற்கான பலம் ஒரு 10% அதிகபட்சம், சரிங்களா? அதற்கு மேலே அதுக்கு பெரிய பலம் கிடையாது. அதனால் இதை நம்பி பெரிதாக தொழில் அகலக்கால் வைக்கிறது, இதை நம்பி பெருசாக முதலீடு போடுறது, அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து விட்டுட்டு உங்கள் சுய ஜாதகம் இருப்பாருங்க, பிறப்பு ஜாதகம், அதோடைய தசாபுக்தியின் அடிப்படையிலேயே முழுமையான பலன்கள் உங்களுக்கு நிர்ணயிக்கப்படும். அதனால் ஒரு முக்கிய செயல்கள் செய்கின்ற பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தை சற்று பரிசோதனை செய்து கொண்டு அதன் பிறகு எந்த முக்கிய செயலிலும் ஈடுபடுறது நல்லது. ஆக இந்த 10% பொது பலன் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி அமைகின்றது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம் வாருங்கள் நண்பர்களே. மகம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கு மகம் நட்சத்திரத்துக்காரர்களை பொறுத்த மட்டிலும் சிம்ம ராசிக்குள்ளாக இந்த நட்சத்திரம் அமைகிறதுங்க. இந்த சனியின் பெயர்வில் கண்டக சனி அப்படிங்கிற ஒரு அமைப்புகளில் சனி இருந்தார். அவர் தற்பொழுது பெயர்ச்சியாகி அட்டமத்து சனி அப்படிங்கிற அமைப்புகளுக்குள்ளாக மகராசி நேயர்களுக்கு செல்கின்றார், மக நட்சத்திரக்காரர்களுக்கு செல்கின்றார் சிம்ம ராசியில். சரிங்களா? இது ஒரு நல்ல ஏற்றமான அமைப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த நிலையிலும் பெரிய சிறப்பான அமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. குறிப்பாக மக நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நட்சத்திரத்திற்கு 8ஆம் வீட்டிலே சனி பகவான் அட்டமத்து சனி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளில் பயணம் செய்கிறார். எந்த நிலையிலும் பெரிய ஏற்றம் கிடையாது. முதல் விஷயம், முதல் அமைப்பாக ஆரோக்கியம் உங்களுக்கோ, குறிப்பாக உங்களுக்கு தான் ஏற்படும், அல்லது உங்களை சுற்றி இருக்கின்ற உங்களை நெருங்கியவர்களுக்கு உடல்நிலை தொந்தரவுகள் அடிக்கடி ஏற்படுவது மாதிரியான ஒரு காலகட்டம். ஆக ஹெல்த்தில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக அந்த ஹெல்த் தொந்தரவுகள் அடிக்கடி நீடிக்கும், மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தி கொண்டே இருக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். ஆக உடல்நிலையில் பார்த்துருங்க, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, இந்த காலகட்டம் கடனை ஏற்படுத்தி ஏற்படுத்தி எதையாவது ஒன்று தேவையில்லாத விஷயங்களில் கால் வைக்க வைக்கும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கடன் வாங்குறதுக்கே நீங்கள் தயங்க மாட்டீங்க. கடன் வாங்கி தொழில் பண்ணுறது, கடன் வாங்கி வீடு கட்டுறது, கடன் வாங்கி பொருள் வாங்குறது, கடன் வாங்கி ஃபங்க்ஷன் பண்ண, எதையாச்சும் ஒன்று பண்ண வைக்கும். வாங்கி வாங்கின்னு வச்சிங்கன்னா கொடுக்க முடியாமல் திணறிடுவீங்க. அதான் ஓப்பனாக சொல்லணும்னா உண்மை. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கடன் சுமைகளுக்குள் உங்களை ஆழ்த்துவதற்கான காலகட்டம். ஆக நீங்கள் பெரிய அளவு சிந்திச்சு எதையும் பண்ணலனாலும் பரவாயில்ல, இருக்கிறத மட்டும் வச்சு வண்டியை ஓட்டிக்கிடணும் அப்படிங்கிற புரிதலோடு நகர்ந்து கொண்டால் போதுமானது எனது அன்பர்களே. அந்த புரிதலோடு நகர்ந்து கொண்டால் போதுமானது. ஆக கடன் தொந்தரவுகளை அதிகரிக்கின்ற மாதிரியான எந்த விஷயத்திலும் அகலக்கால் வைக்காமல் இருப்பது நல்லது. விரலுக்கு ஏற்ற வீக்கத்தோடு எதையும் செய்ய வேண்டும். இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது, உத்தியோகம். என்ன பண்ணாலும் வளர்ச்சி கிடையாது, வெளிப்படையாக சொல்லணும்னா. ஆனால் சொந்த ஊரை விட்டு வெளிமாநிலம் வெளிநாடுகளில் இருக்கீங்கன்னா வளர்ச்சி இல்லைனாலும் பெருசாக பிரச்சனை கிடையாது, வண்டி ஓடிடும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? ஆக மகம் நட்சத்திரத்துக்காரர்களை பொறுத்த மட்டிலும் உத்தியோகத்தில் உடன் வேலை செய்பவர்களோடு கருத்து வேறுபாடு, அல்லது சின்னதாக ஏதாவது கொஞ்சம் லேட்டாக போவீங்க, இல்லை ஏதாவது மிஸ்டேக் பண்ணுவீங்க, அதனால் உங்களுக்கும் மேனேஜருக்கும் தேவையில்லாத முட்டிக்கிறது உயர் அதிகாரிகளோட அந்த மாதிரியான அமைப்புகளில் தொந்தரவு. அதனை அடுத்த அமைப்பாக வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் உத்தியோக அமைப்புகள்லேயே வந்து கொஞ்சம் ப்ரெஷரின் அளவு அதிகமாக கூடக்கூடிய காலகட்டம்.
என்னடா இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு ஓடி போயிடலாமா அப்படின்னு ஒரு சிலருக்கு வேலை வாய்ப்புகளும் பறிபோவதற்கான அமைப்புகள் உண்டு. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உத்தியோகத்தில் கவனமாக இருக்க வேண்டும். உயர் அதிகாரிகளை பகைத்து கொள்ளாதீர்கள், உடன் வேலை செய்பவர்களை பகைத்து கொள்ளாதீர்கள் நண்பர்களே. தொழில் அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் என்ன பண்ணுறீங்களோ அதை அப்படியே மினிமைஸ்டாக சின்னதாக நகர்த்துங்க. பெரிய அளவில் விரிவுபடுத்தி செய்யாதீர்கள் நண்பர்களே, தயை கூர்ந்து. ஏன்னா பெரிய அளவில் முன்னேற்றத்திற்கான அமைப்புகள் அப்படிங்கிறது இப்போதைக்கு உங்களுடைய ஜாதக அமைப்பின்படி இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். இல்லைங்கிறது தான் உண்மையும் கூட, சரிங்களா? ஆக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு பெரும் வளர்ச்சிக்கான அமைப்பு கிடையாது. இருக்கின்றதை வைத்து வண்டியை ஓட்டிக்கொள்ள வேண்டும் என்பதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் நண்பர்கள். இருக்கிறத வச்சு வண்டியை ஓட்டிக்கிடணும். நீங்கள் தொழிலை பெருசாக முதலீடு போடுறது, தொழிலை விரிவுபடுத்தலாம்னு நினைக்கிறது, தொழிலை புதுசு புதுசாக ஏதாவது புதுமைகளை கொண்டு வரலாம்னு நினைக்கிறது எல்லாமே உங்களுக்கே பிரச்சனையாக போயிடும். எந்த நிலையிலும் பொருளாதார ரீதியாக பெரும் முன்னேற்றத்திற்கான அமைப்பு தொழில் ரீதியாக உங்களுக்கு இல்லை. அப்போ இருக்கிறத வச்சு வண்டியை ஓட்டிக்கிறது மிக மிக நல்லது. நல்லா இருக்கு யோகி, நீங்கள் பேசுகிறது அற்புதமான முறையில் வீடியோ பார்க்கலான்னு வந்தால் எங்களுக்கு ஆப் வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுடைய மனநிலை இருக்கும். வெளிப்படையாக சொல்லணும்னு வச்சுங்களேன், உத்தியோகம், தொழில் அமைப்புகள், ஆரோக்கிய அமைப்புகள், பொருளாதார அமைப்புகள், இந்த பொருளாதார அமைப்புகள்லாம் பார்த்திங்கன்னா தேவையில்லாத கடன் சுமையில் சிக்கிற மாதிரி இருக்குங்க. அப்போ இப்படியெல்லாம் சொன்னாலாச்சும் நீங்கள் அகலக்கால் வைக்காமல் இருப்பீங்க அப்படிங்கிறதுனால தான் நான் கடுமையாக சொல்கிறேன். ஏன்னா கோச்சார ரீதியாக ஒரு நல்ல அமைப்பு கிடையாது. ஒருவேளை உங்கள் சுயசாதகம் வளர்த்துருச்சுன்னா பயப்பட வேண்டாம், பின்னடைவுகள் பெருசாக இருக்காது. இருந்தாலும் எதிர்மறையான அமைப்புகளை தான் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு, மகம்னு கிடையாது, சிம்மராசி நேயர்களுக்கே இந்த காலகட்டம் அடுத்த 2.5 வருஷத்துக்கு அப்படி தான் இருக்குது, சரிங்களா? அட்டம சனியின் காரணமாக. அதனால் அதில் மக நட்சத்திரம் ஒன்றும் விதிவிலக்கு கிடையாது. அதனால் இந்த காலகட்டம் அப்படி தான் இருக்கும். வெளிநாடு வெளிமாநிலங்களில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவு அந்த தொந்தரவு குறைவாக இருக்கும், அவ்வளவுதான், சரிங்களா? அதை பார்த்துக்கிடணும். ஆக தொழில் அமைப்புகளில் எதை செய்தும் பெரிதாக அகலக்கால் வைக்க வேண்டாம் எனது அருமை நண்பர்களே, அதை மட்டும் நீ மனசில் வச்சுக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அமைப்புண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, குடும்ப வாழ்க்கை தேவையில்லாத பிரச்சனைக்குள்ளாகிக்கிட்டே இருக்கும். ஆல்ரெடி 2-3 வருஷமாகவே சிம்மராசி நேயர்கள் மன வாழ்க்கையில் கொஞ்சம் அடி வாங்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. அதேபோல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் திருமண வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள், தேவையில்லாத பிரச்சனை, சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். விட்டு கொடுத்து போகலைன்னா அதுதான் பிரச்சனை, பிரிவினை, வாக்குவாதம், வழக்கு அப்படின்னு முன்னேற்றம் பெறும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் பிரதானமாக நிதானத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இல்லை அப்படின்னு சொன்னால் அது தேவையில்லாத தொந்தரவுகளை எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு நான் இழுத்து பெருசாக பலன் சொல்கிறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது. தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், குடும்பம், வேலை, மானம், அவமானம் எல்லாவற்றிலும் நிதானமாக இருங்கள். வளரணும்னு ஆசைப்படாதீங்க. இருக்கிறத வச்சு வண்டியை ஓட்டிக்க பழகுங்க. பெரிய அளவில் முயற்சி செஞ்சு எதுலேயும் போய் லாக் ஆயிடாதீங்க.
ஒரு இடம் கூட நான் உங்களுக்கு சிறப்புன்னு சொல்கிற அளவில் பலமாக இல்லை. பற்றற்று அமைதியாக இருந்து கொள்வது தலை சிறந்த பரிகாரம். இறைவன் கால பைரவ பெருமானை இறுக பிடிச்சிக்கிறது அதற்கு உங்களுக்கு ஒரு உறுதுணையாக அமையும். ஆக நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.